கேட்கணா.
நன்றி நன்றி தம்பி. ஏப்பா நடுவர் தண்டபாணி எங்கப்பா போனாரு? ஆடுகளை ஒன்னுலையும் இல்லை ரெண்டுலையும் இல்லைங்கிறாங்க. பாக்கியராஜ் வேற இங்கே வந்து கேட்டு வராப்ல.
இப்பொழுது
நான் பிகே பிகே SPORTS சோழர்பேட்டை வந்துட்டாங்கண்ணா.
இப்பொழுது இந்த அந்த ஒரு நிமிஷம் பாசாபுர இப்பொழுது
சண்முகம்.
உங்களுக்கு கவனமே இல்லைங்க போல.
பெண்களுக்கான
சின்ன பையன் மாதிரி கதை பேசிட்டு இருக்கீங்க வர வர.
சிறந்த டிஃபெண்டர்
உங்களுக்கு ஒரு வேளை ஒரு நாள் நீங்க உட்காந்து பாருங்க,
ஆ.
கான சைக்கிள் வழங்கும் திரு சசிகுமார் அவர்களை வருகவர் என
எவ்வளவு வேலை இருக்குது அப்பதான் தெரியும்.
ஏன் ஏன்னு
வரவேற்கிறோம். மேலும் எங்களுக்கு ரூ ஐயாயிரம் ரூபாய் வாரி வழங்கிய
ஏன்னா கமெண்ட் படிக்கணும், பதில் கொடுக்கணும், ஸ்கோர் போடணும், அவன்
சரிங்க.
தம்பிராட்சி நண்பர்கள் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
கேமரா வச்சுக்கணும். போனை கூப்பிட்டு பாய்ஸ் மேட்ச் ஏன் லைவ் போட மாட்டேங்கிற, அந்த டீம் வந்திருக்கா அந்த டீம் வந்திருக்கான்னு இங்க வேலை பார்த்துருக்கையில போன் வரும்.
இந்த பொன்னாடி அவருடைய உயிர் நண்பர்
போன் யாருக்கு கூப்பிடுறாங்கன்னு
நான்
வேல்முருகன்
சொல்லி எடுத்து ஆன் பண்ணாதான்
கூப்பிடாது
நேசன் பொன்னாடி போட்டி
தெரியுது யாருன்னு.
நான் கால் ஒன்று வச்சுட்டு I am busy I am பிஸின்னு போயிட வேண்டியதானே. இது போட்டு போக வேண்டியது.
சார் இந்த வடபுறம் லைன் நம்பர்
இல்ல அது அப்படி அல்ல, நம்ம பிசினஸ்ல இருக்கிறோம்னா யாராவது கூட கூப்பிடுவாங்க, அதுதான் சிக்கல்.
பிரபு சார், லைன் நம்பர் இங்க வடபுறம்.
அதுபோல இப்பொழுது
பெண்களுக்கான இந்த இறுதி போட்டியை எங்கள் SPORTS அகாடமியின் உறுப்பினர்கள், தலைவர்கள் அவங்க துவக்கி வைப்பாங்க.
அடுத்ததான்
சார் வாங்க.
பல்லட மேட்ச்ல அவன் இந்த இன்னொருத்தன் போட்டான்னா என் பையன் சின்னவன் கேமரா பிடிச்சி எங்கடா படிக்க போல இருக்கு அப்படின்னு சும்மா சரி ஒரு நாள் ஜாலியா இருக்கும்.
மேலும்
அவ்வளவுதான். என்ன
இந்த விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு நல்லமுத்து ஆசிரியர் ஓய்வு இந்திய ராணுவம் அவர்களும் இந்த போட்டியை அறிவு காண உள்ளார்.
அவனை வீட்டுக்கு போனாலே மூளைக்கு இருக்காது.
இந்த போட் எல்லாம்
களம் எண் இரண்டில் இப்பொழுது விளையாண்டு கொண்டிருக்கும் ஜெயச்சந்திர அணி மேல பயிற்சியாளராக
வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி தலைவர் கே செல்வராஜ், சி செந்தில்குமார் பொருளாளர், ஆர் வேல்முருகன் துணை செயலாளர், ஸ்டீபன் பழனிசாமி விடுதி காப்பாளர் துணைத் தலைவர், பி பாலு நண்பர்கள் ரத்த தான குழு, ஆர் சென்னாரெட்டி என்கிற முருகேசன் வருவாய் ஆய்வாளர் டிஎன்இபி, எம் காளீஸ்வரன் ஆசிரியர், R Dineshkumar T N E B, N Anbazhagan Iraivan furniture சத்துணவு அமைப்பாளர், எஸ் சந்திரன் பந்தல் contractor, Sureshkumar, S V Raghavan, K
சாரி
Venkat bro, அந்த number கையில தான் இருக்கு.
Sivasakthi,
இந்த நம்பர் எதுவும் கால் வரலையே இப்போ.
T Ranjithkumar, R Subramani, Raji, Karthikeyan, S Bharanidharan, Ganesh, P Sudhakar, A Sekar நகராட்சி ஊழியர், T Vijayan, S Bharathi, Bharathi arts painting contractor, M S S M Chandran பந்தல் கான்ட்ராக்டர், சேட்டை
match இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்தனால கூட எடுக்காம இருப்பேன். ஏன்னா மிஸ்டு கால் இல்ல. ஓகே ப்ரோ, வந்துருச்சு. அவங்க இப்ப விளையாண்டு போயிட்டாங்க. நான் சொல்லி விடுறேன். அந்த பொண்ணை மட்டும் புவனேஸ்வரி மட்டும் வர சொல்றேன்.
டி பிரபு செயலாளர். அனைத்து உறுப்பினர்களுக்கும் இந்த போட்டியை சிறப்பான முறையில் நடத்த உழைத்த பொருளாதார உதவி செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வர சொல்லி மைக்ல சொல்லி கொடுக்க சொல்லிடுறேன், சரிங்களா? உங்க பேரை சொல்லி. வெங்கட் நந்து. எந்த ஊர்ல இருக்கிறீங்க நண்பா? எந்த ஊர்ல இருந்து? வெங்கட் நந்து.
இப்போது வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி தலைவர் செல்வராஜ் அவர்கள் நல்லமுத்து ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மகிழும்.
உங்க பேர் சொல்லியே கொடுக்க சொல்லிடுறேன் மைக்ல. ஐயா ஐநூறுரூவா இருக்கா? ஜிபே பண்றேன். ஐநூறுரூவா பணம் இருக்கா கையில்? நம்ம ரசிகர் ஒருத்தர் பணம் அனுப்பிச்சிருக்கிறார், பிளேயருக்கு கொடுக்க சொல்லி. புவனேஸ்வரி பிகேஆர் பதினொன்னாம் நம்பர்.
அண்ணன் தீத்தாம்பாளையம் ரமேஷ் அவர்களுக்கு வெள்ளக்கோயில் SPORTS அகாடமி தலைவர் செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
பதினொன்னாம் வேலைக்கு. ஆமா, அவர் சேர்ந்தாச்சு வேலைக்கு.
அண்ணன் தீத்தாம்பாளையம் தம்பிராஜ் அவர்களுக்கு வேல்முருகன் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்.
டிரைவர் வேலையெல்லாம்.
இந்த கபாடி போட்டி சிறப்பாக அமைய பொருளாதார உதவி செய்த
ஓகே நண்பா, நான் சொல்லிடுறேன். வே சொந்த ஊர் வேலூர், இருக்கிறது வந்து அந்தமானா?
உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதி போட்டி உங்களுக்கான இறுதி போட்டி தொடங்கிருச்சு, கண்டுகளை.
அந்தமான் வேலூர். போன் நம்பர் பதினொன்னு புவனேஸ்வரிக்கு கொடுக்கணும், கரெக்டா?
களம் எண் இரண்டில்
பிகேஆர்ல கொடுத்துடலாம் நண்பா.
விளையாடிக் கொண்டிருக்கும் சண்முகா அகாடமி பயிற்சியாளராக தமிழகத்திலேயே சிறந்த விளையாட்டு வீரர் என்று பெயர் எடுத்த கோவையைச் சேர்ந்த
ஏ ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் போடு. ஏ தம்பி ரெக்கார்டிங் ஆன் பண்ணு.
பழனி அவர்கள் பயிற்சி அளித்துள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐநூறுரூவா காசை மாத்தணுமே, ஜிபேல தானே இருக்கு.
யாரு உங்ககிட்ட? ஓகேங்க சார், எல்லாம் நோட் பண்ணிட்டேன். ஆர்மியில் இருக்கிறீங்க, அந்தமான்ல இருக்கிறீங்க, வேலூர் சொந்த ஊர், வெங்கட் பேரு சொல்லி கொடுத்துடலாம். யாருக்கு இப்போ?
நான் பி கே SPORTS சோழர்பேட்டை மூன்று, சண்முகம் அகாடமி திருப்பூர் நான்கு.
ஹலோ, ஆ சொல்லுங்க.
இரண்டணி சமவெற்றி புள்ளி நான்கு நான்கு.
புரியல, நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா ஆமா, நாம தான் போட்டோம், நம்ம தான் போட்டோம், நம்ம தான் போட்டோம். ஆ ஆ எப் ஆ ஆ கொடுங்க கொடுங்க, கூப்பிட சொல்லுங்க, நான் பேசிக்கிறேன். ஆ ஆ ஆமாம், ஓகே சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே ஆ ஆ ஓகே சார், பண்ணிக்கலாம்.
நான் கபடி
இல்லை, நான் தான் மேட்சில் இருக்கிறேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோம். மோகன் மோகன்,
நான் சேரப்பிரமாணம் second கோச்சில்.
ஆமாம், S R M Kabaddi YouTube channel, மோகன் பேர். ஆ சார், நன்றி சார், நன்றி சார்.
ஆ சரி. அதான் போன லாஸ்ட் டைம் முளைச்சல் நான் தான் பண்ணேன். அவங்க இவர் பண்ணது ஜிஎஃப்சி பண்ணது வந்து அவங்க ஆப்பநாடு பண்ண, ஆக்சுவலாக நான் தான் பண்ணதாக இருந்தேன், அந்த பையன் பண்ணான். அதுக்கப்புறம் வந்தது நான் தான் பண்ணினேன். பப்ளிக் ட்ரஸ்ட் நடத்துனாங்க இல்லையா, அது நாம தான் லைவ் பண்ணோம். ஆ ஆ ஆ ஆ நீங்கள் தானே அது?
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் P K sports P K sports Jolarpettai ஐந்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் நான்கு.
Okay sir, okay sir. அப்படியா? சரி சரி. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு புள்ளி முன்னிலையில் P K sports Jolarpettai.
ஆ ஓ சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரிங்க சரிங்க சரி.
பயங்கரமா இருக்குது.
சரி.
P K sports Jolarpettai ஐந்து, சண்முகம் சண்முகம் அகாடமி.
ஆ ஆ நம்பர் கொடுங்க, கூட சொல்லுங்கள், நாளைக்கு நான் பேசுகிறேன். அவர் பிரபு சார் ஒரு நிமிஷம் வர சொல்ல முடியுமா? பிரபு சார் கமெண்ட்ல எப்படி சொல்ல முடியும்? அங்கே இருக்கிறவங்களுக்கு கமெண்ட்ல தானே நல்லா இருக்குது கதை.
First half two time over.
ஒரே செகண்டு, நீங்க அந்த பக்கம் போகும்போது சொல்லுங்க, அந்த பக்கம் போகும்போது சொல்லுங்க.
P K sports Jolarpettai ஐந்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் ஆறு.
வா, நல்லா கார்னர் வா, கவர் பண்ணு.
விறுவிறுப்பாக நடைபெற்றுகின்ற அரையிறுதியில் ஏவிஎஸ் காலேஜ் பத்து, சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஒன்பது.
பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை ஐந்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் ஆறு. ஒரு புள்ளி முன்னிலையில் சண்முகம் அகாடமி திருப்பூர்.
சம வெற்றி புள்ளிகள் பத்து பத்து.
இரண்டணியும் சமவெற்றி புள்ளி ஆறு ஆறு. P K sports Jolarpettai first half two two time over.
ஒரு நிமிஷம்.
இரண்டு அணியிலும் சரியான சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினருக்கு.
செகண்ட் ரவுண்டு தான் ஆடிட்டு இருக்காங்க நண்பா. துரைசிங்கம் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு எல்லாருக்குமே ஈஸியாக தான் இருந்தது, பெரிய டீமுக்கு எல்லாமே. செகண்ட் ரவுண்டை பாடிட்டு இருக்கிறாங்க. செகண்ட் ரவுண்டு தான் எல்லாருக்கும் கொஞ்சம் டைட்டு.
பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை ஏழு, சண்முகம் அகாடமி திருப்பூர் ஆறு.
அண்ணா கொஞ்சம் வெளியில போயிருங்கண்ணா. இந்த மாதிரி டேபிள போட்டு அழுத்திட்டு ஆட்டி விட்டு போயிட்டீங்கன்னா போச்சு எங்க வேலை எல்லாம் கோச்சுக்காரங்க.
சக்தி பிரதர்ஸ் பதினைந்து, எஸ் ஏவிஎஸ் Salem பதினொன்று. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினருக்கு பதினாறு பதினொன்று.
பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை எட்டு, சண்முகம் அகாடமி திருப்பூர் ஆறு.
பெண்களுக்கான
இரண்டு புள்ளி முன்னிலையில் பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை.
சிறந்த ரைடர் மற்றும் சிறந்த டிஃபெண்டருக்கான சைக்கிள் வழங்கும் மதிப்புக்குரிய திரு ஏ நந்தகுமார் உடற்கல்வி ஆசிரியர் ஜே ஜே பொகேசா வெள்ளகோவில் அவர்களை வருக வருக என வெள்ளகோவில் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கிறோம். மேலும் இங்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு எம் பி சம்ருதி செந்தூர் முருகன் பைனான்ஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்ட இடைவேளையின் போது இரண்டு அணியும் சமம் சமம் எட்டு எட்டு. பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை எட்டு, சண்முகம் அகாடமி திருப்பூர் எட்டு.
ஃபைனல் எத்தனை மணிக்குன்னா ஒரு கால் மணி நேரம் ரெஸ்ட் விட்டு நடக்கும் நண்பா. இது என்ன கேள்வி? நான் ரெண்டு நாள் கழிச்சா நடத்த போகிறாங்க. ரெகுலராக லைவ் பார்க்குறீங்க, இப்படி ஒரு கேள்வி கேட்டீங்க போங்க. என்னாச்சு, லைட்டு பாதி ஆஃப் ஆயிருச்சு. ஆ அருள் வந்தாச்சா? Welcome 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 ma'am, welcome moms.
நான் இதனை தொடர்ந்து ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். நான் ரெடி ஆயிக்கங்க, இந்த மேட்ச் முடிஞ்சவொடனே வந்துருங்கண்ணா. ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். அதனைத் தொடர்ந்து junior academy Trichy, Om Muruga catering Kovai. இரண்டு அணி சமக்கு சமம் எட்டு எட்டு.
அப்படியெல்லாம் முகத்தை மறந்துட மாட்டோம், அப்படியெல்லாம் முகத்தை மறந்துட மாட்டோம். நம்பர் தான் எனக்கு வேற வருமா தெரியல, அந்த நம்பர் வேற என்ன சேவ் பண்ணல. Welcome welcome நண்பர்களே, welcome. அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். பாய்ஸ் மேட்ச் லைவ் தானே, இந்த ஃபைனல் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் இந்த கிரவுண்டில் பாய்ஸ் மேட்ச் தான் நடக்கும். Second round
அண்ணா இங்க கொஞ்சம் லைன் நம்பர் கொஞ்சம் ஆள் அனுப்பிச்சுடுங்க, ஒருத்தருமே இல்ல. விழாக்குழு.
கோபால் நீங்கள் லைன்
புரட்டாசி விரதம் நாங்கள்லாம் அடுத்த வாரம் தான் விரதம் முடிக்கிறோம். அதனால நோ நான்வெஜ். சாப்பிடும் போதெல்லாம் ஒரு ஆள் கூப்பிட்றது இல்லை, சாப்பிட மாட்டோம்னு தெரிஞ்செல்லாம் கூப்பிட்றது வரு. சண்முகம் அகாடமி இருக்கு. அடுத்த வாரம் மேட்ச் வந்து எடப்பாடி ஆடையூரில் பாய்ஸ் மேட்ச் முப்பதாயிரம் ரூபா. அதுக்கு அடுத்த வாரம் அதே எடப்பாடியில் ஊர் வேறு டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல, அது கேர்ள்ஸ் மேட்ச், அது முப்பதாயிரம் ரூபா. மேட்ச் முடிக்கிட்டு ரெக்கார்டிங் இருக்கு, ஏற்றிக்கலாம்.
இரண்டு அணி சம வெற்றி புள்ளி எட்டு எட்டு.
Boys match second round start ஆயிடுச்சு. எழுபத்தஞ்சு டீம், அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சு இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு செகண்ட் ரவுண்டு. ஒரு நாலஞ்சு மேட்ச் போயிருக்கோம்.
போன செம் ஃபர்ஸ்ட் செமி தான் வேற லெவலாக இருந்தது. பிகேஆருக்கும் எஸ்எம்விகேசிக்கும் ஃபாஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஈக்குவலாகவே தான் போயிட்டு இருந்தாங்க.
பி கே சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் எட்டு.
கடைசி ஒரு செகண்ட்ல மூணு பாயிண்ட்ல வின் பண்ணாங்க.
ஒரு புள்ளி முன்னிலையில் பி கே SPORTS சோலார்பேட்டை.
நாலாவது குவார்ட்ரு நாலாவது குவார்ட்ரு ஏவிஎஸும் கேகேசியும் விளையாண்டது லைட்டான ரவுண்டு. போன செமியும் நல்லா டைட்டான ரவுண்டு. ஆ வைதேகி ஒன்று தான், அது அவனோட ஒரே பொண்ணு தான் ஆடி. தீபா அவ்வளோ ஆடலை, வைதேகி ஃபுல்லாக ஆடி. அதே ஒரு வாஷ் அவுட் வாய்ப்பு இருந்தது, எல்லாரும் வெளியில் இருந்தாங்க, ரெண்டே பிள்ளைங்க இருந்தது. அந்த டைமில் வாஷ் அவுட் போட்டிருந்தாங்கன்னா பிகேஆர் ஜெயிச்சிருக்கலாம். அதில் மிஸ் பண்ணிட்டாங்க. வைதேகி உள்ளே இறங்கி, வைதேகி இறங்காமல் இருந்திருந்தா இல்லை. நண்பர்களே, அன்பு தம்பி டீம் கிடையாது, ஆட மாட்டாங்க இப்போதைக்கு.
சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து.
டீம் கலைஞ்சிருச்சு, திருப்பி ஆடுனா நான் சொல்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து ஜூனியர் அகாடமி திருச்சி ஓம் இதனைத் தொடர்ந்து ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அகாடமி திருச்சி ஓம் முருகா கேட்டரிங் கோவை. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர் ரெடியா இருக்காங்கண்ணா.
இல்லை, எஸ்எம்விகேசியில் வந்து ரெண்டு பிளேயர் இருந்தாங்க, ரெண்டு பிளேயரும் மூணு பிளேயரும் இருந்தாங்க. அந்த டைமில் வாஷ் அவுட் மிஸ் ஆயிருச்சு. அப்போ வாஷ் அவுட் போட்டிருந்தாங்கன்னா ஜெயிச்சிருக்கலாம் பிகேஆர். அதை எதிர்பார்த்தேன். கதீஜா எல்லாமே வெளியில் இருந்தாங்க. சரி, கதீஜாங்கிற மாதிரி வைதேகி, தீபா எல்லாரும் மெயின் பிளேயர்ஸ் எல்லாருமே வெளியில் இருந்தாங்க. உள்ள ரெண்டு பேரும் மூணு பேர் இருந்தாங்க. அந்த வாஷ் அவுட் மிஸ் ஆனது. வைதேகி உள்ளே வந்தாங்க அந்த கடைசி அஞ்சு நிமிஷத்துக்குள்ள. அந்த டைம்ல தான் கேம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பி கே சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து.
துரை சிங்கம் இருக்கு நண்பா. துரை சிங்கம்ல ஏஎம்கேசி கோ ஏஎம்கேசி மா கோபி டீம்ல மணி இருக்கு அப்படி இல்லையா, மெயின் ரைடர் மணி, கவினா இந்த குண்டா ஒரு பையன், அந்த பையன்.
சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து.
அப்புறம் வெள்ளோடு ப பிளேயர் பதினொன்றாம் நம்பர் மணி எப்போவுமே ஆடுவோம் அப்படி இல்லை, மணமயில் மன்றம் வெள்ளோடு டீம் பிளேயர், அந்த பிளேயர் எல்லாம் இருக்கிறாங்க ஏஎம்கேசி சாரி துரை சிங்கத்தில்.
ஒரு புள்ளி முன்னிலையில் சண்முகம் அகாடமி திருப்பூர்.
ஒரே மேட்ச் தான் இருக்கு, கேர்ள்ஸ் மேட்ச். அது முடிஞ்சிருச்சுன்னா பாய்ஸ் மேட்ச் இந்த கிரவுண்டில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க ரெண்டாவது ரவுண்ட்ல இருந்து.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பிகேஎஸ் சோழர்பேட்டை சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து.
அங்கேயும் நடக்கும், இங்கேயும் நடக்கும். லைவ் இங்கே மட்டும் வரும்.
நான் ஆட்டம் முடிஞ்சவுடன் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். நான் ரெடி ஆகிக்கிங்கண்ணா, மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்கண்ணா.
உட்காருங்களா? சேர் ஒன்று தட்டா? இருக்கீங்களா?
கடைசி நான்கு நிமிடம். பிகேஎஸ் ஜோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பத்து.
என்ன டிஃபென்ஸ் இது? அகனை பிடிச்சி அப்படியே உட்காந்துருச்சு, அப்படியே நகர முடியல.
ஒரு புள்ளிகள் முன்னிலையில் சண்முகம் அகாடமி திருப்பூர்.
நண்பர்களே, பாய்ஸ் டீமை பற்றி எதுவும் தெரியாது, அது அந்த கிரவுண்டில் நடக்குது. ஏதோ மைக்கில் சொல்லும்போது காதில் கொஞ்சம் கொஞ்சம் விழுகிறதோட சரி. அதனால் எதையும் கேட்க வேண்டாம். கேர்ள்ஸ் மேட்ச் முடிக்கிட்டோம், பாய்ஸ் மேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆனால் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கையில் கிடைக்கும், அப்புறமா பேசிக்கலாம்.
நான் பிகேஎஸ் சோழர்பேட்டை டூ டைம் வணக்கம்.
யாரு ஏழாம் நம்பர் பிரியாவா ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு போனது? பாய்ஸ் மேட்ச் லைவ் எல்லாம் கிடையாது நண்பா, நம்ம லைவ் மட்டும்தான், இந்த கிரவுண்டு மட்டும்தான் live. Boys match girls match முடிஞ்சால் இங்கே லைவ் வரும், இங்கே பாய்ஸ் மேட்ச் நடக்கும்.
பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பதினொன்று. கடைசி மூன்று நிமிடம் ஆட்டம். பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பதினொன்று.
நல்லா விளையாடுற டீம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கும்.
இரண்டு புள்ளி முன்னிலையில் சண்முகம் அகாடமி திருப்பூர். இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டம் ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். நான் ரெடி ஆகிங்களா? நான் ஸ்கோர் சொல்றேங்க. பிகேஎஸ் சோலார்பேட்டை ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பதினொன்று.
பெண்கள் பிரிவில் இறுதி ஐந்து நிமிடம். இந்த போட்டியை தொடர்ந்து இறுதி போட்டியில் விளையாடக்கூடிய எஸ் எம் வி கேசி ஒட்டன்சத்திரம் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியில எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணியோடு இறுதி போட்டியில் விளையாட தங்களை ஆயத்தப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ் மூவர் ஐவர் கொடும்பாளூர். அதனை அடுத்து junior academy Trichy Omuruga catering Kovai. P K sports Jolarpettai ஒன்பது, சண்முகம் அகாடமி திருப்பூர் பன்னிரண்டு. பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை பத்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் பனிரெண்டு. கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். பி கே ஸ்போர்ட்ஸ் சோலார்பேட்டை பத்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் பனிரெண்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் சண்முகம் அகாடமி திருப்பூர்.
கால் மணி நேரம், ஆறு மணி நேரம் ஆயிடும்.
P K sports P K sports Jolarpettai பத்து, சண்முகம் அகாடமி திருப்பூர் பதிமூன்று.
இரண்டாம் போட்டியில் சண்முகம் அகாடமி திருப்பூர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
மாபெரும் பெண்கள் கபடி போட்டியில் இரண்டு நாள் இரண்டு நாள்
ஓகே, மேட்ச் முடிஞ்சது. சக்தி பிரதர்ஸ் வின் பண்ணிட்டாங்க. ஒட்டஞ்சத்திரத்துக்கும் சக்தி பிரதர்ஸுக்கும் ஃபைனல் ஒரு டென் மினிட்ஸ் பிரேக்குக்கு அப்புறம்.
இரண்டு நாள் நடைபெற்ற பெண்கள் கபடி போட்டியில் இரண்டாவது அரையிறுதியில் சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
வாழ்த்துக்கள்.
அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னும் சற்று.